அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். அம்மா பாத், ஃபகத் قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. صدق الله العظيم. وقال النبينا رسول الله صلى الله عليه وسلم: من خاف الله خاف له كل شيء، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரே இல்லாத அன்புடையவனுமாகிய அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலே மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்கள், இமாம்கள், இங்கே இந்த வார ஜுமாவிற்காக வேண்டி வந்திருக்கும், வந்து கொண்டிருக்கும், வரவிருக்கும் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் அல்லாஹ் மன்னித்தல்வானாகவும், நம்முடைய எல்லா நற்காரியங்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பாளியாக இருந்து நம்முடைய தேவைகளையும் நம்முடைய கவலைகளையும் நம்முடைய அனைத்து நற்காரியத்திற்கும் அல்லாஹ் நல்லொருள் புரிவானாக என்று துவாவோடு, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா வாழும் காலமெல்லாம் நன்மைகளோடு வாழ்ந்து நன்மைகளோடு அல்லாஹுவை அடையக்கூடிய நன்மக்களாகவும், அல்லாஹு தாலா நம்முடைய சந்ததிகளை சாலிஹீன்களாக, ஆலிமீன்களாக, முத்தகீன்களாக, ஆரிஃபீன்களாக அல்லாஹு தாலா ஆக்கியல்வானாகவும், அல்லாஹு தாலா நாம் நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடிய நன்மக்களாகவும் இறையச்சத்தோடு இருக்கக்கூடிய நல்லோர்களாகவும் அல்லாஹு தாலா ஆக்கியல்வானாக என்ற துவாவோடு, இறையச்சமே அது ஒரு மூமினுடைய அடிப்படை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இவ்வுலகத்திலே ஒவ்வொரு நாளும் சண்டைகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் சென்று கொண்டிருக்கின்றது. அதை தீர்த்து வைப்பதற்காக காவல்துறையும் இராணுவத்துறை, பல்வேறு பாதுகாப்பு துறைகள் எல்லாம் உலகளாவிய ரீதியிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கம் அது சீர்குலையும் பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு இழப்புகள் ஏற்படுகின்றது.
கொலை, கொள்ளை, திருட்டு, பொய், புறம், அநியாயம், அட்டுழியம் போன்ற பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் நிகழ்வதற்கு அடிப்படை விஷயம் தமிழிலே சொல்வதாக இருந்தால் மனதிற்கு அந்த உள்ளச்சத்தோடு இருப்பது என்று சொல்லலாம். இரையச்சம் என்று ஒரு பக்கம், இன்னொன்று நாம் சொல்லுவோம் அல்லவா, கொஞ்சம் மனசாட்சிக்கு பயந்த நடங்கள். இன்றைக்கு மனசாட்சி என்று பொதுவாக சொல்வார்கள். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஒரு சிறு இளம் பிள்ளையை கற்பழித்து கொலை செய்கின்றான், கற்பழிக்கின்றான், எந்தவித ஆதாரம் முகாந்திரம் இல்லை என்று விடுதலை செய்யப்படுகின்றது. 8 வயது இளம் பெண்ணை, அதாவது குழந்தையை அநியாயமாக கற்பழிக்கப்படுகின்றார்கள்.
حي على الصلاة.
அதற்கான எந்தவித ஏதாவது ஒரு மனிதனை தூக்கிலிடப்பட்டதா? நடுவீதியிலே எல்லா மக்களுக்கும் முன்னால் அவனுக்கு தண்டனை வழங்கப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை. பொதுவாகவே உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனிடத்தும் இருக்க வேண்டியது தன்னுடைய மனதிற்கு பயம் இருக்க வேண்டும், உள்ளச்சம் இருக்க வேண்டும். உள்ளச்சம் முதலில் இருந்தாதான் அதன் பிறகு அந்த உள்ளச்சத்தோடு இரையச்சம் கண்டிப்பாக அதிலே இருக்கும். உள்ளச்சம் இல்லை என்று சொன்னால் அங்கு இரையச்சம் இருக்காது. உள்ளத்திற்கு அஞ்சுவது. உதாரணமாக ஒரு மனிதர் இருக்கின்றார், அவரை சுற்றி பணம் இருக்கிறது, அது அவருக்குரியது அல்ல, இது நான் எடுக்கக்கூடாது, இதை நான் செலவு செய்யக்கூடாது என்று இருக்கிறது சொன்னால் அவருடைய உள்ளத்திலே உள்ளச்சம் இருக்கிறது. இது அல்லாஹ்வுக்காக நான் இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன். அழகான ஒரு பெண்ணை பார்க்கின்றார், பக்கத்தில் இருக்கின்றார். ஆனால் அந்த நேரத்திலே அவர் தன்னுடைய மனோ ஆசைகளை தூக்கி எறிந்துவிட்டு, மனோ இச்சையை தூக்கி எறிந்து விட்டு இருக்கிறார் சொன்னார், அவர் உள்ளச்சத்தோடு இருக்கின்றார் என்று அர்த்தம். அதுவே அதன் பிறகு இது என் ரப்பு, வலா தகரபாசினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று சொல்லியிருக்கின்றான், எனவே நான் அதன் பக்கம் நெருங்க கூட மாட்டேன். பொதுவாகவே மார்க்க சட்டம் செய்யக்கூடாது என்று சொல்லும். இன்னொரு ஒரு பக்கம் அல்லாஹு தாலா அதன் பக்கம் நெருங்காதீர்கள் என்று சொல்லியிருக்கின்றான். மார்க்க சட்டத்திலே சட்டம் ஒன்று இருக்கின்றது, தக்குவா என்று ஒன்று இருக்கிறது. சட்டத்திற்கும் தக்குவாக்கும் நூலளவு வித்தியாசம். அதாவது அதை செய்யக்கூடாது என்பது சட்டம், அதன் பக்கமே போயிராத என்பது இரையச்சம். அதனுடைய வாடை கூட உனக்கு வரக்கூடாது. மதுவின் பக்கம், சாராய கடை பக்கம் போகக்கூடாது. அங்க போனா உனக்கு அதனுடைய நிலைமை என்ன ஆகும்? உனக்கு அதனுடைய வாடை நுகர நுகர அந்த மது குடிக்க வேண்டும் என்று உன்னுடைய உள்ளத்திலே ஷைத்தான் போட்டு விடுவான்.
விபச்சாரத்தின் பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னால் பார்வைகள் அதன் பக்கம் நெருங்கக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது, எந்தவித அதனுடைய வாடை கூட இருக்கக்கூடாது. இமாம்கள் இந்த அளவுக்கு சொல்கின்றார்கள். ஒரு பெண்மணி பாத்திரம், ஒரு பெண்கள் வந்து உது செய்கிறார்கள், தண்ணியில உது செய்யறாங்க, மீதமான தண்ணீர் இருக்கின்றது. அந்நிய பெண், மனைவி தவிர்த்து வேற யாராவது அந்நிய பெண்கள் உது செய்கின்றார்கள். யதார்த்தமாக இவர் போகின்றார், உதுவினுடைய தண்ணீர் இருக்கின்றது. இந்த இறையச்சத்தினுடைய விஷயம், அந்த தண்ணீரை உது செய்யலாமா அப்படின்னு சொன்னா தாராளமா செய்யலாம். மார்க்க சட்டப்படி என்ன செய்யலாம், செய்யலாம். ஒரு தண்ணீர் இருக்கின்றது, ஒரு குடம் தண்ணீர் இருக்கின்றது, பாதி குடம் தண்ணீர் காலியாகிவிட்டது, மீதி தண்ணீர் என்ன செய்யலாம், ஒரு ஆண் உது செய்யலாம். ஆனால் முத்தகீன்கள் சொல்கின்றார்கள், ஆரிஃபீன்கள் சொல்கின்றார்கள், இரையச்சம் உள்ளவர்கள் சொல்கின்றார்கள், அந்த தண்ணீரில் உது செய்யக்கூடாது. காரணம் என்ன? அல்லாஹு தாலா வலா தக்ரபா ஜினா, விபச்சாரத்தை பக்கம் நீங்க நெருங்காதீங்கன்னு சொன்னானா இல்லையா? அது என்ன அர்த்தம்? அப்ப அந்த தண்ணீரை உது செய்யும் போது இந்த பெண்மணி உது செஞ்சாங்க அப்படின்னு நினைப்பாரா இல்லையா? இந்த ஒரு பெண்மணி உது செஞ்சாங்க நினைப்பாரு. கொஞ்சம் பொதுவாக பெண்கள் உது செய்யும் பொழுது ஏதாவது நறுமணம் இருக்கும், ஏதாவது ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனை அவருடைய உள்ளத்துல அவருடைய நுகருவாரு, அது அப்படியே உள்ளத்தின் பக்கம் போகும், அவருடைய சிந்தனையின் பக்கம் போகும். அப்ப அந்த பெண் யாரு, எப்படி, என்ன ஏது அப்படின்னு போகுவாரு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதன் பக்கமே போகக்கூடாது. இதுதான் இரையச்சம். அந்த இரையச்சம் என்பது ஒவ்வொரு மூமின்களுக்கும் இருக்க வேண்டும், ஒவ்வொரு மனித குலத்திற்கும் இருக்க வேண்டியது உள்ளச்சம். அத்தக்குவா ஹாகுனா, தக்குவா என்று சொன்னால், இரையச்சம் என்று சொன்னால் இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தோடு காட்டுகின்றார்கள், அந்த இதயத்தை காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம உலக வாழ்க்கையிலே நமக்கு எதுவெல்லாம் ஹலால் ஹராம், ஹலால் ஹராமை பற்றி கடந்த வாரங்களிலே ஒரு சில செய்திகளை நான் சொன்னேன். ரொம்ப பேணுதலாக இருப்பது நமக்கு சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, சஹாபாக்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன. ஹராமான ஒரு பொருள் ஏதாவது ரோட்ல பசியோட சாப்பிட்டாலும் அது சதக்காவினுடைய பொருளாக இருக்குமோ, இல்ல இது மற்றவர்களுக்குரிய பொருளாக இருக்குமோ, வாந்தி எடுக்கும் அளவிற்கு அவருடைய அந்தஸ்து உயர்ந்திருந்தது. அதை எடுத்து விடுகின்றார்கள். தெரியாமல் பசியில சாப்பிட்டாலும் சரி, இது சந்தேகம் வந்துவிட்டது சொன்னால் உடனடியாக என்ன செய்து விடுவார்கள், அதை வெளியில எடுத்து விடுவார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்ன செய்வோம், இதுதானே கொஞ்சம் இதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரூபாய் என்று சொன்னாலும் அது ஹராம் தான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இறையச்சத்தை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், வமன் யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மக்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றார்களோ, வமன் யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மக்ரஜா, அவருக்கு பாதை என்ன காட்டுகின்றான், சிறந்த நற்பாதை என்ன செய்கின்றான், அவருக்கு ஆக்குகின்றான். வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அவருக்கு அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்க் தருகின்றான். அவர் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஒரு ஹராமானது எனக்கு வேண்டாம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஹலாலானதை கொடுக்கின்றான். ஹதரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா, அலி ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு ஹலாலாக வர வேண்டியது கூட சில நேரங்கள் ஹராமாக ஆகிவிடுகின்றது. நாம் சற்று ஹலாலின் பக்கம் போகவில்லை என்று சொன்னால் அது ஹராமாக ஆகிவிடும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். வரும்பொழுது தன்னுடைய பாக்கெட்ல, தன்னுடைய அப்பால ஒரு 4 தீனார் இருக்கின்றது. அதை தர்மம் செய்யலாம் என்று வரும்பொழுது இகாமத்து பள்ளிவாசலில் சொல்லப்படுகின்றது. தொழுகைக்கு வந்து விடுகின்றார்கள். தன்னுடைய குதிரையை, தன்னுடைய வாகனத்தை விட்டு விட்டு உள்ளே வருகின்றார்கள். வெளியில வந்து பார்த்தால் சேணம், குதிரையினுடைய சேணம் இல்லை, அது காணாமல் போய்விட்டது. வெளியில நின்றார் அல்லவா, அவர்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தாலும் அவரும் ஆளு இல்லை, சேணமும் இல்லை, ஆளும் இல்லை. இறுதியாக இந்த ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர் என்ன செய்கின்றார்கள்? அந்த சேணத்தை வாங்குவதற்காக வேண்டி கடை வீதிக்கு செல்கின்றார்கள். இந்த வெளியில நின்றிருந்தார் அல்லவா, அந்த நபர் இந்த குதிரையினுடைய சேணத்தை விற்று 4 தீனார் வாங்கி சென்று விட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த 4 தீனாரை கொடுத்து வேறொரு நபரிடத்தில் அந்த சேணத்தை வாங்குகின்றார்கள். இவருக்கு உண்மையிலே இது அவருக்கு ஹலாலாக வர வேண்டியது, ஹலாலாக கிடைத்திருக்கும். கொஞ்சம் பொறுத்திருந்தார் சொன்னால் அது ஹலாலாக கிடைத்திருக்கும். ஆனால் இவர் அவசரப்பட்டதன் காரணமாக ஹராமாக திருடி என்ன செய்திருக்கின்றார்? அவர் ஹராமானதை செலவு செய்யக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிவிட்டார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹலாலானது என்றைக்கும் நிலைத்திருக்கும், ஹராமு நிலைத்திருக்காது. ஒருவர் ஹஜ்ஜுக்காக வேண்டி போக, முற்காலத்துல கப்பல்ல ஹஜ்ஜிக்கு போவாங்க. அது வழமையான ஆரம்ப காலத்துல அப்படித்தான். இப்பொழுது ஏரோப்ளேன்ல போகின்றோம். கப்பல்ல ஹஜ்ஜுக்கு பொழுது ஹாஜிகள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஒரு குரங்கு என்ன செய்கின்றது, அந்த கப்பல்ல ஏறி கொள்கின்றது. இவர் தங்களுடைய பொற்காசுகள் ஒரு பண மூட்டையில என்ன செய்கின்றார், அந்த மூட்டையில வைத்து கொண்டு ஹஜ்ஜிக்கு அணி செல்கின்றார். அதை பார்த்த உடனே குரங்கு என்ன செய்கின்றது, அது ஏதாவது உணவு பண்ண நினைச்சு அது எடுத்து இருக்கின்றது. எடுத்து கையில அவர் பக்கு பக்குன்னு ஆகுது, மொத்தமா தூக்கி போட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கின்றார், அவருக்கு ஒரு விதமான அச்சம் ஏற்படுகிறது. அந்த தங்க காசு என்ன செய்கின்றது, ஒரு காசை எடுத்து தண்ணியில போடுது. ஒரு காசை தண்ணியிலையும் இன்னொரு காசை அவருடைய மடியில தூக்கி போடுது. இப்படியாக கடைசியில பாதி காசு தண்ணியிலையும் பாதி காசு மடியிலையும் போகுது. என்னடா இது பாதி போச்சு, ஹஜ்ஜிக்கு யாரு போலான்னு பார்த்தா பாதி காசு என்ன ஆயிடுச்சு, தண்ணியில போச்சு. அங்க இருந்த ஒரு ஆலிம் பெருந்தகை அவர் இடத்துல, இது போல பாதி காசு தண்ணியில குரங்கு போச்சு, எல்லாம் பார்த்துருப்பீங்க, என்ன செய்யறது, ஏன் இந்த மாதிரி எனக்கு நடக்குது?
நீ என்ன வியாபாரங்க செய்யற? வியாபாரம் மாடு வச்சிருக்கேன், ஆடு மாடு பண்ணை வச்சிருக்கேன், பால் கறந்து வியாபாரம் செய்யறேன். பால்ல தண்ணி கலப்பீங்களா? பால்ல தண்ணி கலக்காம எப்படி விற்கிறது? பால்ல தண்ணி கலக்காம எப்படி? பால்ல தண்ணி கலக்காம எப்படி விற்க முடியுமா? பால்ல தண்ணி கலக்காம யாராவது விற்பாங்களா? பால்ல ஒரு லிட்டர் பால் வந்தா ஒரு 6 லிட்டர் தண்ணி கலந்து விற்கிறது தானே வளமை. அதை என்ன நான் செஞ்சேன், தண்ணியில கலந்து தண்ணியோட போச்சு. தண்ணியில கலந்தீங்களே தண்ணியோட போடுச்சு, பால் மட்டும் உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் 1 லிட்டர் பாலுக்கு ஒரு 6 லிட்டர் தண்ணி கலப்போம். ஒரு 40 ரூபா இப்போ பால் வச்சுங்க, 50 ரூபா இருக்கா மாட்டுப்பால், 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்னு சொல்லி ஒரு 25 ரூபா கிடைக்குன்னு சொல்லி வைத்தாரு, 75 ரூபா. 50 ரூபா 1.5 லிட்டர் பால் என்ன செய்கின்றார், விற்கின்றார். ஒரு நாளைக்கு 75 ரூபான்னு வருது. 50 ரூபா தான் இவருக்கு ஹலால், மீதி உள்ள 25 ரூபா அது ஹலால் அல்ல. தண்ணியில பால். இந்த அளவுக்கு இறையச்சத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புறேன். அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அதாவது தண்ணியில பால் கலக்கலாமா? தண்ணியில இந்த பால்ல தண்ணி கலக்கலாமா? பால் இருக்கு, மடியில மாட்டு பால் கறக்கிறோம், தண்ணி கலக்காம விற்கணும். யாராச்சும் அப்படி விற்கிறாங்களா? தண்ணி கலந்தா என்ன செய்யப்படுது? விற்கப்படுகிறது. அப்படி விற்கலாமா அப்படின்னு சொன்னா விற்கக்கூடாது என்று ஒரு பெண்மணி சொல்கிறார்கள். யாருடைய காலத்துல? உமர் அலி அல்லாவுடைய ஜனாதிபதியா இருக்கிறார்கள். உமர் அலி அல்லா அவர்கள் இரவு நேரத்துல ரோந்து பண்ணி வருவார்கள். அதிகாலை நேரத்துல ஒரு வயதான ஒரு தாயினுடைய குரலும் ஒரு மெல்லிய குரலும் கேட்குது. அம்மா இப்ப இன்னைக்கு பால் கொஞ்சம் கம்மியாச்சு, கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொஞ்சம் கொடுக்க முடியாம இருக்கு, அது கரெக்டா கொடுக்க முடியாது, என்ன செய்யலாமா? இந்த தண்ணியை ஸ்டவுத்தி விட தெரிஞ்சுக்காது. அம்மா பால்ல தண்ணி கிடக்கூடாது, இது யாருடைய ஆட்சின்னு தெரியுமா? இது உமர் அலி அல்லாவுடைய ஆட்சியில போய் தண்ணியில போய் பால்ல போய் என்ன செய்ய தண்ணி கலக்குறீங்க, இது அநியாயம் இல்லையா என்று சொல்லி அந்த பெண்மணி மகள் கேட்கிறாரு. உமர் அலி அல்லா வீட்டுல இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. உமர் அலி அல்லா என்ன பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தாயார் சொல்கிறார்கள். உமர் அலி அல்லா பார்க்காவிட்டாலும் உன்னையும் என்னையும் படைத்த அந்த உமர் அலி அல்லா படைத்த அந்த அல்லாஹ் பார்க்கின்றான் அல்லவா, படைப்பாளன் ரப்பு பார்க்கின்றான் அல்லவா, அந்த ரப்பு பார்க்கும் பொழுது நம்ம செய்யலாமா இது? இந்த இரையச்சம் ஹஜ்ரத் உமர் அலி அல்லா அவர்களுக்கு அந்த பெண்மணி இடத்திலே பிடித்து விடுகின்றது. தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார். ஒரு ஏழை குடிசையிலே, ஓலை குடிசையிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு அல்லாஹ்வின் மீது இரையச்சம் இருப்பதன் காரணமாக அவர் என்ன செய்கின்றார்கள்? ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இப்படிப்பட்ட பெண் தான் எனக்கு மருமகளாக வர வேண்டும் என்று முடிவு செய்கின்றார்கள். சொன்னால் எப்படிப்பட்ட வாழ்க்கை சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையிலே நாம் பல்வேறு ஒரு சந்தேகத்திற்குரிய பொருட்கள் இருக்கும். இது நமக்குரியதா என்று நாம் சந்தேகம் வந்துவிட்டு சொன்னால் அவைகளை விட்டு நீங்க இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான இரையச்சம், அதுதான் உண்மையானது. அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அதிலே பரக்கத்து செய்கின்றான். அல்லாஹ் அவருக்கான ரிஸ்கை என்ன செய்கின்றான்? அபிவிருத்தி செய்கின்றான். அவருடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி அல்லாஹு தஆலா நற்கூலி வழங்குகின்றான். ஹராமானது சம்பாதிக்கணும், வேகமாக சம்பாதிக்கணும், விரைவாக சம்பாதிக்கணும் சொன்னா விரைவாகத்தான் என்ன செய்யும்? அந்த பொருள் விரைவாக போய்விடும். வேகமாக எந்த அளவுக்கு சம்பாதிக்கின்றாரோ அந்த அளவுக்கு வேகமாக அவரை விட்டு சென்று விடும். அது எந்தவித மாற்று கருத்து, எந்தவித சந்தேகத்திற்கு இடம் இல்லை.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலமெல்லாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள், சஹாபாக்களை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தக்வா ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்றது. இரையச்சம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமாக இருக்கின்றது. குறிப்பாக இளம் பருவத்திலே குழந்தைகளுக்கு நாம் சொல்லி வளர்க்க வேண்டும், சொல்லி வளர்க்க வேண்டும். கீழே ஒரு பொருள் கிடைத்ததுன்னு சொன்னால், இருந்து சொன்னால் அது உடனடியாக நீ உபயோகிக்காதே, அதை உடனடியாக நீ என்ன செய்யாதே, நீ வைத்துக் கொள்ளாதே, உனக்குரியதல்ல. ஒரு சின்ன பென்சிலாக இருந்தாலும் சரி, சின்ன பேனாவாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் இருந்தாலும் சரி, நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது நமக்கு ஹலால் அல்ல, எது ஹலாலோ நான் உனக்கு கொடுத்தால் தான் அது ஹலாலு, அல்லது வேற யாராவது அன்பளிப்பு கொடுத்தால் தான் உனக்கு ஹலாலு, நீயாகவே எதையும் எடுத்துக்கொள்ளாதே, நீயாகவே எதையும் பிடுங்கிக் கொள்ளாதே என்று நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். தக்வா உள்ளவர்களாக உருவாக்க வேண்டும். இரையச்சம் என்பது, அந்த இரையச்சம் இன்றைக்கு எடுபட்டதின் காரணமாகத்தான் பாவங்கள், அநியாயங்கள், பொருட்களை, அடுத்தவருடைய பொருட்களை சுரண்டுவது, இன்னைக்கு உலக வாழ்க்கையிலே ஹராம் ஹலால், மக்களை ஏமாற்றுவது, மக்களை ஏமாற்றி என்ன செய்வது, தங்களை தாங்களே வயிறுகளை வளர்த்து கொண்டு தங்களுடைய சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டாம் என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள், ஹராமானதை சேர்த்து வைக்கின்றார்கள். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஹராமை விட்டும் தவிர்ந்து கொள்ளக்கூடிய சமூகமாக அல்லாஹ் ஆக்குவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜான் நிலத்தை, ஒரே ஒரு ஜான் நிலத்தை அபகரித்தார் சொன்னால் அல்லாஹு தாலா 7 பூமி வரை, 7 பூமி அவருடைய கழுத்திலே மாட்டப்படும். 7 நிலங்கள் என்று சில ஹதீஸில் வருகிறது. 7 நிலங்கள் அவருடைய கழுத்தில் அல்லாஹு தாலா மாட்டி அவரை வேதனை செய்வான். இன்னொரு ஹதீஸிலே பார்க்கப்படுகின்றது, அல்லாஹு தாலா அவரை 7 பூமி கழுத்தில் கட்டி அவருடைய கழுத்திலே தொங்க விடப்படும். அதை முடியுமா? 7 பூமி அவருடைய கழுத்துல மாட்ட முடியுமா? அதனால் எவ்வளவு பெரிய வேதனை. ஒரு ஜான் நிலத்தை அபகரித்தாலும் எவ்வளவு பெரிய குற்றத்திற்கு ஆளாகுவார். அதே நேரத்துல ஒரு ஜான் நிலத்தை கூட விட்டுக் கொடுக்கூடாது. தன்னுடைய நிலம், தன்னுடைய இடம், ஒரு ஜான் இருக்கின்றது அல்லது ஒரு முழம் இருக்கிறது சொன்னால், ஒரு முழம் பரவாயில்ல நல்லபடியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுப்பது என்பது வேற. அது இல்ல, என்னது உரிமை, நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அதற்காக நீ போராடுகின்றான்னு சொன்னால் அதிலே இறந்து விட்டாலும் ஷஹீத், அதிலே உரிமைக்காக வேண்டி இறந்து விட்டாலும் ஷஹீதாக இருக்கின்றார். இது எனது நிலம், எனது உரிமை, எனதுக்குரியது, என்னுடைய தந்தை சம்பாதித்தது, என்னுடைய பெற்றோர்கள் சம்பாதித்தது, எனக்குரியது என்று அதிலே போராடுகின்றார். எனக்கு வாரிசு உரிமை இருக்கின்றது, அதுல எனக்கு முழு உரிமை இருக்கிறது என்று சொல்லி ஒரு மனிதர் போராடுகின்றார் சொன்னால் அந்த போராட்டத்திலே நன்மைகள் இருக்கின்றது. அதிலே அவர் இறந்து விட்டாலும், கை கலப்பு ஏதோ ஏற்பட்டு இறந்து விட்டாலும் அவர் ஷஹீதாக இருக்கின்றார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். பொதுவாகவே விட்டு கொடுத்து வாழ்வது என்பது மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. அதே நேரத்திலே விட்டு கொடுக்காமல் தன்னுடைய உரிமைக்காக போராடலாம் என்பதையும் மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது என்பதையும் நான் இந்த நேரத்தில் கூறி காட்டியிருக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார்கள். ஹராமாக வாழவே கூடாது என்று முடிவு செய்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹலாலான வாழ்க்கை கூட அவர்கள் எப்படி தேர்ந்தெடுத்தார்கள்? தனக்கு ஹலாலாக வரும் தங்களுடைய மரணத்தினுடைய கடைசி நேரம் சில பொருட்காசுகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தினுடைய அந்த கடைசி நேரத்தில் வீட்டில் இருக்கின்றது. அதை கூட என்ன செய்கின்றார்கள்? தர்மம் செய்கின்றார்கள். அதை கூட என்ன செய்கின்றார்கள்? தர்மம் செய்கின்றார்கள். தன்னுடைய சந்ததிகள் அதற்காக இந்த நபி என்ன விட்டு வைத்தார்கள்? என்ன பொற்காசுகள் இருக்கிறது, இவ்வளவு பொற்காசுகள் வீட்டில் இருக்கின்றதா, இவ்வளவு பொற்காசுகள் விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்று சந்ததிகள் வாரிசுகள் அதற்காக வேண்டி சண்டை போடக்கூடாது, அதற்காக வேண்டி சண்டை போடக்கூடாது என்பதற்காகவே இன்னும் முகமது நபி அவர்கள் இவ்வளவு தங்க காசு வீட்டை வச்சிருக்காங்களா என்று நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறார்கள்? அவைகள் அனைத்தும் தர்மம் செய்கின்றார்கள் என்பதை நாம் வரலாற்று ரீதியாக பார்க்க வேண்டும். அதற்காக வேண்டி சந்ததிகளுக்கு விட்டு செல்லக்கூடாது நான் சொல்லல. வாரிசுகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன் வாரிசுகள் மற்றவரிடத்தில் கையேந்த அளவுக்கு நீ ஆளாக்கி விடாதே, அவர்களை வறுமையிலே அவர்களை விட்டு செல்லாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். வாரிசுகள் தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய சந்ததிகள், தன்னுடைய மனைவி மக்கள் அவர்கள் யாரிடத்தில் கையேந்த கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? உங்களுடைய வாரிசுகளுக்கு கொடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார் ஒரு சஹாபி, என்னுடைய சொத்துல எல்லா சொத்தும் கொடுத்தரன்றாங்க. இல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. பாதி என்றார்கள். இல்ல உன்னுடைய சந்ததிகள் கொடு, அதுல நான் முக்காவாசி கால்வா பகுதியாவது கொடுக்கின்றேன் என்று சொல்கிறார்கள். இந்த அளவுக்கு சஹாபாக்கள் இருக்கும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய சந்ததிகளுக்கு கொடுங்கள், அவர்கள் யாரிடத்தில் கையேந்தாத அளவுக்கு அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பனி இஸ்ராயீலில் ரெண்டு நபர் இருந்தார்கள். அந்த ரெண்டு நபர்கள் நண்பர்களாக இருந்தார்கள். ஒருவர் என்ன செய்கின்றார்? தன்னுடைய நிலத்தை நண்பருக்கு விற்கின்றார். அந்த நண்பர் வாங்குகின்றார். வாங்கி அவர் தன்னுடைய அந்த இடத்துல ஏதாவது பில்டிங் கட்டலாம் அப்படின்னு சொல்லி தோண்டும் பொழுது ஒரு தங்க புதையல் கிடைக்குது. தங்க புதையல் கிடைக்கின்றது. ஆகா, தங்க புதையல் கிடைச்சிச்சு, இதை நம்ம அபேஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு இல்லாம அந்த நிலம் வித்தார் அல்லவா, விற்றவரிடத்துல சென்று இது போல உங்களுடைய நிலத்தை நான் வாங்கினேன், அதுல தங்க புதையல் இருந்தது, இது உங்களுக்குரியது, நீங்க வச்சுங்க. இல்ல இல்ல, நான் எப்ப நிலத்தை வித்துட்டேனோ அது உங்களுக்குரியது, அதுல இருக்கக்கூடிய அது தங்கமா இருந்தாலும் வைரமா இருந்தாலும் வைடூரியமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அது உங்களுக்குரியது தான். நான் நிலத்தை தான்ப்பா வாங்கினேன், நான் நிலத்தை தான் வாங்கினேன், அதுல இருக்கக்கூடிய வைரத்தை நான் வாங்கல, அதனுடைய தங்கத்தை நான் வாங்கல, அது உனக்குரியது. இல்ல இல்ல எனக்கு வேண்டாம். இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்குன்னு. சரி, எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கு பிரச்சனை, நம்ம யார்ட்டாச்சும் போய் நீதி கேட்போம் அப்படின்னு சொல்லி மூணாவது நபர்கிட்ட போறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்க பார்த்தா, சரிப்பா உனக்கு ஏதாவது பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு ஆண் பிள்ளை இருக்காரு, உனக்கு பெண் பிள்ளை இருக்கு, ரெண்டு பேரும் சம்மதிகளாயிருங்க, ரெண்டு பேரும் என்ன ஆயிருங்க, சம்மதிகளா ஆயிருங்க. சம்மதி ஆயிட்டு அந்த தங்க புதையில ரெண்டு பேருங்க சரி சமமா அந்த ஆண் பிள்ளைக்கு பெண் பிள்ளைக்கும் சிறப்பாக கல்விக்காக வேண்டியும் மருத்துவ தேவைக்காக வேண்டியும் அவருடைய நன்மைகளுக்காக வேண்டியும் என்ன செய்யுங்க, ரெண்டு பேரும் செலவு செய்யுங்கள் என்று சொல்லி ரெண்டு பேருக்கு சரி சமமாக பிரித்து கொடுக்கிறார்கள். ஹதீஸில் வருகின்றது, புகாரிலே நீண்ட நெடிய ஹதீஸாக இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அளவுக்கு இறையச்சத்தோடு முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தனக்கு உள்ள பொருள் மட்டும்தான் தனக்கு, தான் எனக்கு வராதது அல்லது எனக்கு கீழே இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய எனக்கு தான் என்று உரிமை கொண்டாடாமல் ரொம்ப இரையச்சத்தோடு இருந்திருக்கிறார்கள், தக்குவாவோடு இருந்திருக்கின்றார்கள் என்பதற்கு நாம் பல்வேறு உதாரணங்களை பார்க்கலாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபர்கள் குகையினுடைய சம்பவத்தை சொல்லும் பொழுது இரையச்சத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக என்ன செய்கிறார்கள்? நாம் வாழ்நாளில் ஏதாவது நன்மைகள் அல்லாஹ்வுக்காக செய்யும் பொழுது அல்லாஹ் துஆ கபூலாக்குவான். அப்படி மூன்று நபர்கள், ஒரு நபர் அழகான பெண், என்னுடைய சகோதரி, என்னுடைய சிறிய தந்தையினுடைய மகள் இருந்தார்கள், உறவுக்கார பெண். அவரோடு நான் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கும் பொழுது அவர் என்னிடத்தில் உதவி நாடி வருகின்றார். அந்த நேரத்தில் நான் அவரிடத்துல நான் உன்னோட பணம் கொடுக்கணும்னு சொன்னா என்னை என்ன செய்து கொள், திருமணம் செய்து கொள் என்று, அதான் தவறான திருமணம் செய்து கொள் என்று நான் வற்புறுத்தும் பொழுது அவர் என்ன செய்கின்றார்? அல்லாஹ்வுக்கு பயந்து கொள் என்ற வார்த்தை கடைசி நேரத்தில் சொல்கின்றார். யா அல்லாஹ், இது உனக்காக நான் என்ன செய்தேன், பயந்து கொண்டேன், உனக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நான் என்ன செய்தேன், நான் உனக்காக என்ன செய்து விட்டேன், அந்த பாவத்தை செய்யவில்லை, அது உனக்காக மட்டும் செய்திருந்தேன் சொன்னால் எங்களே இந்த குகையிலே நாங்கள் மாட்டியிருக்கின்றோம், இந்த கல் எங்க, இந்த பாறை எங்களிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று துவா செய்கின்றார்கள். அந்த பார்வை, அந்த கல் முழுவதுமாக அகற்றப்படுகின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய துவாக்கள் நாம் வாழ்நாளிலே ஹலாலான வாழ்க்கை வாழ வேண்டும், ஹராமானதில் வாழக்கூடாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமானதை அல்லாஹ்விடத்திலே விட்டும் என்ன செய்யுங்கள், யா அல்லாஹ் பாதுகாப்பை தேடுங்கள், ஹலாலானதை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்கள் வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்து, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்கள் மீது ஓதப்பட்டால் ஜாதத்தும் ஈமான வஜிலத் அலா குலூபிஹிம், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கும். அல்லாஹ்வுடைய வசனம் கேட்டால், அல்லாஹ் என்ற வார்த்தை கேட்டால் அவருடைய வசாது ஈமானா, அவருடைய இருக்கக்கூடிய ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டியிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இறையச்சத்தோடு வாழ வேண்டும். அந்த இறையச்சம் மனோ இச்சையை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக மனோ இச்சையை விட்டும் அதிகமாக பாதுகாப்பு பெற வேண்டும். குர்ஆனில் அல்லாஹு தஆலா கூறுகின்றான், வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா, யார் தன்னுடைய ரப்புக்கு பயந்து தன்னுடைய மனோ இச்சை விட்டும் தவிர்ந்து கொண்டாரோ ஃபைனல் ஜன்னதி ஹியல் மஅவா, அந்த அடியார் ஒதுங்கக்கூடிய இடம் சொர்க்கமாக இருக்கின்றது என்று அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா கூறி காட்டியிருக்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, மனோ இச்சையை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தர வேண்டும். அல்லாஹு மஹப்பீபி இலைனல் ஈமான வஸையனஹு ஃபீ குலூபினா வகர்ரிஹி இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான் என்ற துஆக்கள் அதிகமாக ஓத வேண்டும். மனோ இச்சை விட்டும் பாவமான காரியங்கள் விட்டும் முழுவதுமாக விலகி இருந்தால்தான் உள்ளத்திலே நன்மைகள் சேரும். பொதுவாக பாட்டில தண்ணி கெட்ட தண்ணி இருக்குன்னு சொன்னா நல்ல தண்ணி ஊத்துனா அது என்ன ஆகும்? கெட்ட தண்ணியாக தான் ஆகும். எனவே உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த மனோ இச்சையை தூக்கி எறிந்து விட்டு அல்லாஹ்வுடைய நினைவுகள் வந்தாதான் நாம் அல்லாஹ்வுடைய தொடர்பு இருக்க முடியும். அல்லாஹ்வோட தொடர்பு இருந்தால் அல்லாஹ் நாம் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். அப்படிப்பட்ட நற்பாக்கியம் பெற்ற நல்லவர்களாக அல்லாஹ் உங்களையும் இந்த அடியேனை அல்லாஹ் தஆலா ஆக்கில்வானாக. வ ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.